ரெண்டு நாளைக்கு முன்னால் நம்ம சேனலில் பல்லாவரம் சந்தையிலேருந்து வாங்கின லெனோவா டச் லேப்டாப்பை ரீஸ்டோரேஷன் பண்ணி அதை ஆறு மாதம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், இப்போ சேலுக்கு வந்திருக்குன்னு சொன்னேன். அது வீடியோ போட்டதுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒருத்தர்கிட்ட ஆர்டரும் புக் பண்ணிட்டேன். எனக்கு கொஞ்சம் காசு தேவைப்பட்டுச்சு, அதனால தான் அதை விற்கிற மைண்ட் செட்டுக்கே வந்தேன். அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு. போன வாரம் தான் நம்ம சேனலில் மூணு வருஷம் வீடியோ போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்த என்னோடய பழைய one plus Nord two T ஃபோனை ஒரு ஆப்பில் சேல் பண்ணேன். அது பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி எழுநூறுவாய் தான் போச்சு. அந்த அமௌண்ட்டுக்கு எனக்கு அந்த ஃபோனை கொடுக்கறதுக்கு மனசே வரல. இருந்தாலும் ஒரு அர்ஜென்ட்னால அதை விற்றேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் விற்ற அந்த ஃபோனை வந்து சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஃபோனை சுற்றி முற்றி ஃபோட்டோ எடுத்து இது சேலுக்கு வந்திருக்கு, இப்படி கண்டிஷன், இவ்வளோ ப்ரைஸ்ன்னு போட்டிருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு மனசே உடஞ்சி போச்சு. என்னென்னா அன்றைக்கி ஒரு அர்ஜென்ட்டால் அந்த ஃபோனை விற்றுட்டேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த அர்ஜென்ட் முடிஞ்சு போச்சு, ஃப்ரீயாக இருக்கேன். பட் அந்த ஃபோனை வந்து என் கையில் இல்லை. ஒவ்வொரு டைமும் அதை போயிட்டு பார்க்கும்போது ச்சே இவ்வளோ நாள் நமக்கு ஹெல்ப் பண்ணிச்சே, அதை போயிட்டு விற்றுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. ஞாபகத்துக்கு இதோட கேஸையும் அந்த ஃபோன் வாங்கின பாக்ஸையும் மட்டும் தான் என் கூடயே வச்சுருக்கிறேன். அதே போல் தான் அந்த லேப்டாப்பும் ஆறு மாதம் பர்சனலாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். சுச்சுவேஷனால் அந்த லேப்டாப் சேலுக்கு கொண்டு வந்தேன். ஒருத்தர் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணார், ஆனால் பேமெண்ட் பண்ணல. கடைசியில் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் எனக்கு விற்கிறதுக்கு மனசே வரல. அவசரப்பட்டு அவனை விற்றது போல் உனையும் விற்றுட்டு நான் ஃபீல் பண்ண விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த லேப்டாப்பை நல்லா க்ளீன் பண்ணி ஆல்ட்ரு பண்ணி இப்போ என் கூடயே வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி உங்கள் லைஃப்லையும் சுச்சுவேஷனுக்காக மிஸ் பண்ண பொருட்கள் எது இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.